Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். வீக்கெண்ட் பொலிட்டிஷியனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், வீக்கெண்ட் பொலிட்டிஷியன் அப்படின்னாலே விஜய் தான் அப்படின்ற விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே நடந்த ஒரு சில அலப்பறைகளை பற்றி தான் இன்னைக்கு வந்து நம்ம பேச போகிறோம். ஏன் நம்ம இன்னைக்கு பேசணும்னா, சனிக்கிழமை நடந்தது எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமையே பேசிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு திங்கக்கிழமையா நம்ம பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, ஆனால் தானே ஒரு வீக்கெண்டு பிரச்சாரமாக வச்சாரு. அந்த வாரம் ஃபுல்லாக வந்து அவரை பற்றியே பேசணுமா, அந்த இடத்துல என்னென்ன நடந்தது அப்படின்ட்டு அவரை பற்றியே பேசணும்னு சொல்லிட்டு தான் வீக்கெண்ட் பொலிட்டிஷியன். இன்னைக்கு நான் பேசணும்னா நாளைக்கு வேற ஒருத்தர் பேசுவார், புதன்கிழமை வேற ஒருத்தர் பேசுவார். இது மாதிரி வந்து ஒரு வாரமா அவரை பத்தி தான் பேசினிருப்பாங்க. ஆனா கழுவி ஊத்துவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா அவரை பத்தி பேச்சு வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை பிரச்சாரம் மேற்கொள்றார் விஜய் அவர்கள். இப்போ வந்து பார்த்தோம்னா அங்க இருக்கிற அணில் குஞ்சுங்கன்றதுல தப்பே இல்லைங்க, தற்குறின்றதுலயும் வந்து தப்பே இல்லைங்க. ஏன் நான் அந்த விஷயம் சொல்றேன் அப்படின்னா, ஏங்க ஒரு ரிப்போர்ட்டர் NDTVன்ற ஒரு ரிப்போர்ட்டர் கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு 25 வருட காலமா வந்து அந்த சேனல் வந்து பணிபுரிகிறாரு. அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து பண்ணிட்டே இருக்காரு. இங்க என்னென்ன க்ரௌடு இருக்கு, விஜய் அவர்கள் என்னென்னலாம் பேச போறாரு, எவ்வளோ வந்து ரசிகர்கள் இருக்க போறாங்கன்னு பேசிட்டே வராங்க. இப்படி அங்கே டான்ஸ் ஆடின்னு, இப்படி அங்கே அந்த தற்கூரி மாதிரி இப்படி அங்கே வருவாங்க. இதையே ஒழுங்குபடுத்த முடியல விஜய். இதில் ஸ்ட்ரெயிட்டாக சிஎம்ஜிஆர் தானா. அதே போல் வந்து பார்த்தாங்கன்னா நியூஸ் தமிழ் அவர் வந்து ரிப்போர்ட் வந்து எடுத்துட்டு இருக்காரு. பிடிசி வந்து கொடுக்கறதுக்காக கேமராமேன் ஃப்ரேம் வச்சுட்டு இருக்காரு. பேசவே விட மாட்டேங்கிறானுங்க. பேசவே விடாம அப்பதான் வந்து சட்டை கழட்டுறான் ஒருத்தன். இது மாதிரி கூட்டத்தெல்லாம், இது மாதிரி தற்கொலை கூட்டத்தெல்லாம் வச்சுன்னு முதல்வராக விஜய் வந்து ஆசைப்படலாமா? ஒரு வாரத்தை கூட வந்து பார்த்தோம்னா அவர் எழுதி வைக்காம படிக்கிறதே கிடையாது. அந்த A4 ஷீட்டில் தான் படிக்கிறாரு. இதுக்கும் கூட வந்து எந்த ஒரு பப்ளிசிட்டியும் வேற இருக்கக்கூடாது. ரெண்டு பவுன்சரும் அவங்க வந்து கீழே உட்காந்துருப்பாங்க. ஒரு தொகுதி இருக்கு அப்படின்னா அந்த தொகுதியோட மாவட்ட செயலாளரோ, மாவட்ட செயலாளர் யாரு, இந்த அதிமுக சேர்ந்தவங்களோ திமுக சேர்ந்த மாவட்ட செயலாளர் வந்து பக்கத்தில் உட்கார வைன்னு சொல்ல வரல. டிவிகே கட்சி, அதாவது விஜய் கட்சியினுடைய சார்ந்தவங்க மேலே நின்னா அப்படின்னா தான் சரி விஜய் அவர்கள் வந்து போயிடுறாரு அப்படின்னா கூட வாக்கு, அதாவது ஓட்டுகள் வந்து அந்த தொகுதியில் வந்து வாங்க முடியும். ஏன் அப்படின்னா அவர் தான் வந்து இன்னைக்கு வந்து விஜய் வந்துட்டு போகிறது தான் அவருடைய வேலை. தினமும் வந்து பார்க்க வேண்டியது அந்த மாவட்ட செயலாளர் தான் அந்த மக்களுக்கு வந்து ஒரு முகமாக வந்து இருக்கிறோம். விஜய் மூஞ்சி எடுத்துன்னு வந்து பார்த்தோன்னே விஜய்க்கு வந்து இப்படி ஓட்டுலாம் போட மாட்டாங்க. அந்த ஏரியாவில் ஒரு கட்டமைப்பு பண்ணுற ஒரு மாவட்ட செயலாளர், அவருக்கு துணையாக ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. இவங்க தான் வந்து ஒவ்வொரு வீட்டுக்காக போயிட்டு வாக்கு வந்து வாங்கி கொடுக்குறவங்க. இதில் வந்து இவர் வந்து நின்னா மட்டும் ஒரு ஒரு வீட்டுக்காக போயிட்டு அக்கா அண்ணன் தலைவர் வந்தார் பார்த்தீங்களா, விஜய் அண்ணா வந்தார், நம்மளுக்கு தானே ஓட்டு அப்படின்னா வந்தோடனே இப்படி ஓட்டு குத்திடுவாங்களா? கொஞ்சமாவது ஏதாவது ஒரு புத்தி அறிவு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அந்த கூட்டத்துக்கு பேசிட்டே, அதாவது விஜய் அவர்கள் பேசிட்டே இருக்கும்போது இந்த மேற்கூரையில் ஏறுறது, கரண்ட் கம்பத்தில் ஏறுறது, அப்புறம் ஸ்கூல் மேலே ஏறி ஸ்கூலோட கூரையை உடைக்கிறது, எம்ஜிஆரோட கொள்கை வச்சுட்டு எம்ஜிஆர் வந்து சிலை இருக்கு, அதுக்கு வந்து ஒரு கூண்டு போட்டிருக்காங்க, அது மேலே ஏறி நின்று பார்க்கறது. அதே போல விஜய் அவர்கள் ஃபிளைட் விட்டு இறங்கி வர்றாரு. அங்க மொத்தமும் வந்து நாசம் பண்ணி வச்சிருக்கானுங்க, ஏர்போர்ட்டே நாசம் பண்ணி வச்சிருக்கானுங்க. இது மாதிரி வந்து ஒரு தற்கூரி கூட்டத்தை விஜய் கட்சியில மாதிரி இருக்கிற ரசிகனான்னு தெரியல, தொண்டனான்னு தெரியல, ஏன்னா இவனுங்களை எதுலையுமே வந்து சேர்த்துக்க முடியாது. இது மாதிரி ஒரு தற்கூரி கூட்டத்தை இத்தனை வருஷ அரசியல்ல யாருமே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் அவர்கள், சீமான் அவர்கள், பல கட்சியினர் வந்து இந்த விஷயங்களை வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதுக்கு வந்து கட்டுப்பாடும் ஒழுக்கம் வந்து வேணும். இவர் வந்து லெட்டர் எழுதிடுறாரு தொண்டர்களுக்கு, அன்பு நண்பா நண்பீஸ், நான் உங்களை நோக்கி வருகிறேன், அதாவது உங்கள் விஜய் அண்ணா உங்களை பார்க்க வருகிறேன், வரும் தேர்தலில் நீங்க வந்து எனக்கு வந்து ஆதரவு அளிக்கணும், அதே போல மரங்கள் ஏறக்கூடாது, கரண்ட் மீது ஏறக்கூடாது, கூரை மீது ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடிதம்லாம் போடுறாரு. ஒரு வார்த்தை இந்த அணில் குஞ்சுங்க ஒரு வார்த்தை கேட்டானுங்களா? இதனால தான் இந்த மொத்த கூட்டத்தையும் தற்குறின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்றாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்புறம் விஜயோட பேச்சுக்கு என்ன மறுவாத, நீங்களே சொல்லுங்க மக்களே, என்ன மறுவாத? அப்போ ஒரு தலைவனா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர் அப்படிதான் விஜய் வந்து எல்லாருமே வந்து சொல்றாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒழுங்குபடுத்தணும். ரசிகர்கள்ன்றது வேற, தொண்டர்கள்ன்றது வேற. ஃபர்ஸ்ட் வந்து ரசிகனை வந்து ஃபர்ஸ்ட் ஒழுங்குபடுத்தணும். ஒழுங்குபடுத்தினா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு வந்து அரசியலில் வந்து வர முடியும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்றாங்க. அதே போல கிட்டத்தட்ட காலையில 10:30 மணி பிரச்சாரம் ஆரம்பிச்சவர் நைட்டு 12:30 மணி வரைக்கும் சுத்தினே தான் இருந்தாரு. கிட்டத்தட்ட 5 மணியோட பிரச்சாரம் முடிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்க வந்து வேணும்னே மக்களை வறுத்தெடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா பஸ்ஸு வந்து கிளம்பிட்டே இருக்கு, முன்னாடி வந்து நடந்து போகணுங்க, அவனுங்களை ஃபாலோ பண்ணணும், முன்னாடி நடந்து போகணும். அது இல்லாமல் பஸ் வந்து பார்த்தோம்னா இது வரைக்கும் யாருமே அது மாதிரி பிரச்சாரத்துக்கு இது வரைக்கும் அது மாதிரி பஸ்ஸை வந்து யாருமே யூஸ் பண்ணதே இல்லை தமிழ்நாட்டில். இப்போ அது மாதிரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தோம்னா அது வந்து ஒரு மினி பஸ் மாதிரி வந்து அது இருக்கும். இது வந்து பார்த்தோம்னா ஒரு டிராவல் பஸ், அதாவது வெளியூர் பஸ்ஸுக்கு, அதாவது சென்னையிலிருந்து கன்னியாகுமரி, தூத்துக்குடி அப்படின்ற போகிற luxury travel bus, Volvo bus மாதிரி இவனுங்க ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க. விஜய் அவர்கள் உட்காந்துட்டு இருக்காரு, அதில் ஒரு லைட்டிங் இல்லை, வேணும்னே வந்து பக்கத்தில் வந்து ஆதவ் வந்து உட்காந்துக்கின்னு விஜய் வந்து இப்படி உட்காந்துருக்காரு, லைட்டை வந்து இப்படி ஆஃப் பண்ணி இப்படி வந்து ஆன் பண்ணுறது. ஒரு ஃப்ரேம் ஒரு விஷுவல் கூட அந்த கண்ணாடியில் விஜயோட முகமே வந்து தெரியல. எங்க அங்கிருந்து பாக்குறவங்களுக்கு கூட தெரியல. சைடில் வந்து பார்த்தோன்னா அவர் திடீர்னு மைக்கை நீட்டணும் அப்படின்னா ஜன்னலை வேற சத்திடுறாரு. இவர் வந்து சொல்லலை, நான் வந்துடுறேன், நீ என்ன எவ்வளோ நேரம் இருந்து வந்தாலும் வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குற்றச்சாட்டுகள் தொண்டர்களும் வந்து இவர் மேலே வைக்கிறாங்க. நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அவர் வரல அப்படின்னா இவனுக்கு தான் பின்னாடியே நான் நடந்து வரேன், என் பின்னாடி தான் பஸ் வரணும்னு இருக்காங்க. ஏன்னா ஒரு வாக்கி டாக்கியோ இல்லை மைக்லேயோ வந்து தம்பி நீ ஒதுங்கு, கரெக்டான ஸ்பாட்டுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு விஷயங்களும் எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லாத ஒரு கட்சி தான் இந்த டிவிகே கட்சி. இந்த டிவிகே கட்சிக்காரனுங்கெல்லாம் நம்பி ஓட்டு போட்டோம் அப்படின்னா தமிழ்நாடு என்ன கதிக்கு ஆளாகும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களே நீங்களே பாரு அப்படின்றது தான் அந்த சாட்டர்டே பொலிட்டிஷியன், அதாவது வீக்கெண்ட் பொலிட்டிஷியன் விஜய் அவர்கள் நடத்திய ரோட் ஷோ அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பொதுமக்கள் அன்னைக்கு எல்லாருமே வந்து பயங்கர வந்து பாதிப்படைஞ்சாங்க. எல்லாருக்குமே வந்து தெரியும். ஒருத்தர் வந்து ஃபாரின்லேருந்து 3 வருஷம் பொறுத்து வீட்டுக்கு போறாரு. அவர் வந்து ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு. இது நாங்கள் ரொம்ப ஓவராக இருக்குது, கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 3 மணி நேரமாக நின்றுட்டு இருக்கேன், 3 வருஷம் பொறுத்து இன்னைக்கு தாங்க நான் வந்து வீட்டுக்கே போகிறேன், எப்படிங்க நான் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டிங் பாஸு, இந்த சூட் கேஸ், அந்த பார்சல் எல்லாமே வந்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப சிதம்பரம் அவர்கள், அதாவது முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்களே அந்த டிராஃபிக்கில் வந்து மாட்டிக்கினாரு. இது மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து அந்த கூட்டத்தில் வந்து மாட்டிக்கினாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் நிறைய இளைஞர்கள், நிறைய பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாமல் மயக்கடிச்சு வந்துட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் வந்து விஜய் அவர்களை வந்து குற்றம் சொல்ல முடியாது. அவர் ஆல்ரெடி சொல்லிட்டார், பெண்கள்லாம் யாரும் வரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இவர் வந்து விஜய் பார்க்க வர்றதுக்கு இவர் தான் தண்ணி எடுத்துன்னு வரணும். இது வந்து மாநாடு கிடையாது, அந்த இடத்துல தண்ணி இல்லையா சாப்பாடு இல்லையான்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து தண்ணி இல்லாமல் வந்துட்டு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அந்த புயலில் நின்றுட்டு மயக்கம் போட்டு விட்டுட்டோன்னா அது வந்து விஜயெல்லாம் வந்து பதில் சொல்லலாம் முடியாது. இவங்களும் வந்து கொஞ்சம் சுதாரணமாக வந்து தண்ணி எடுத்துன்னு வர்றது, கொஞ்சம் பாதுகாப்பு வசதிகளோட இவங்கெல்லாம் வரணும். அதே மீறி அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அது விஜயும் வந்து பொறுப்பேற்கவும் முடியாது. ஏன்னா இந்த தற்கூரிகள் இது மாதிரி பண்ணாங்க அப்படின்னா விஜய் அப்படி வந்து எப்படி பொறுப்பேற்பார் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையும் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குது. இப்போ இந்த வாரம் வந்து எல்லாருமே ஒரு ஒரு நாளைக்கு வந்து பேசிட்டு இருப்பாங்க விஜய் அவர்களை பற்றி தான். ஆனால் மறுபடியும் அடுத்த வாரம் மழைப்பறைகள்ல என்னெல்லாம் வந்து அணில் குஞ்சுகள் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.